ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. ஃபாயில் பேப்பர் கவர் வச்சு தான் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த கவருக்குள்ளார இந்த மாதிரி டிசைன் உள்ள அட்டை இருக்கும், அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு வந்து பிளேடு மாதிரியே இருக்கும், அதாவது கட் பண்ணுற டிசைனில் இருக்கும். இதை வந்து ஒரு ஐஸ் ஸ்டிக்கில் நான் காட்டின மாதிரியே ஒரு சைடில் ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டிக்கில் கம் தடவி நீங்கள் இந்த அட்டையை ஒட்டிக்கிட்டாலும் சரி, பேப்பரை கட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். சமையல் செய்யும்போது நம்ம கையில் சூடான எண்ணெய் தெறிக்கும்னா கடுகு வெடித்து இந்த மாதிரி கொப்பளம் வந்துடும். அந்த கொப்பளம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி கைவசம் இட்லி மாவு இருந்துச்சுன்னா இட்லி மாவு தடவிக்கோங்க. இட்லி மாவு இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா அதை கரைச்சி இந்த மாதிரி ஜில்லுன்னு தடவிட்டிங்கன்னா அந்த இடத்துல கொப்பளம் வராமல் இருக்கும். அடுத்தது எண்ணெய் தவறி கீழே ஊற்றிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லைன்னா கோல மாவு போட்டுட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து வழுக்கி விடாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம இடுக்கு முடுக்கான இடத்தெல்லாம் கூட்டும் போதே தொடப்பத்தோட நுனி வளைஞ்சிரும். அதனாலேயே தொடப்பு சீக்கிரமாகவே வீணாக போயிடும். அது மாதிரி நேரத்தில் இது மாதிரி வாட்டர் ப்ரூஃப் லீக்கு பேண்டேஜ் இருந்ததுன்னா ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா அந்த நுனியில் வளையாமல் இருக்கும். இன்னைய வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.